அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ராகு சுக்கிரன் இணைவு, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ராகு சுக்கிரன் இணை இணைவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரே ஓடுற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் கூடுதல் தகவல்களோட சொல்லலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு ஒன்றாம் கிளாஸ் பையனுக்கு என்ன சொல்லணுமோ அதை தான் அவனுக்கு புரியும். ஒரு வீடியோ எடுத்தோடனே ராகு சுக்கிரன் இணைவு அப்படின்னா நம்ம அந்த அந்த இணைவுடைய அமைப்பு வந்து நமக்கு யோகத்தை தருமா கெடுதலை தருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். எனக்கெல்லாம் நாளாச்சு. அந்த அமைப்புக்காக தான் கொஞ்சம் தாமதிச்சு இந்த ராகு சுக்கிரன் இணைவு வந்து இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்னு ஒரு சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்மகிட்ட ஆன்லைனில் கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்திலும், இந்தியாவை சார்ந்தவர்களுக்கு மட்டும் இது ஆயிரத்தி பத்துங்கிறது, வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கலாம். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மட்டும்தான் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிக்க முடியும். பகலெல்லாம் நம்ம ப்ரிடிக்ஷனில் இருக்கனால அல்லது மீட்டிங் மற்ற வேலைகள் இருக்கனால நம்மளால் அது எடுக்க முடியல. நைட்டு எட்டு டு ஒன்பதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். அதாவது சுக்கிரன் ரா அதாவது ராகு சுக்கிரன் இணைவு. ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவ கிரகம், நமக்கு நல்லாவே தெரியும், நிழல் கிரகம். இதில் ஒரு பெரிய ரகசியம், நான் ஒரு சில மேடைகளில் பேசியிருக்கேன், வெளி வெளி சேனலில் பேசியிருக்கேன். ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிரகங்கள் கிடையாது, நிழல் கிரகங்கள். கிரகம் வேற, நிழல் கிரகம் வேற. அதாவது எந்த மாதிரி அமைப்புக்காக இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நிழல் ராகுவாகவும் கே சந்திரனுடைய நிழல் கேதுவாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவோடு இணையும் போது அந்த கிரகம் சற்று தடுமாற்றத்தையும் ஒரு ஒரு மாதிரியான பலனையும் தருவது வந்து நமக்கு கண்கூடாக தெரியும். சரிங்களா? ஆஹ் இதுல வந்து சயின்ஸ், நம்மளுடைய அறிவியல் வந்து என்ன சொல்லுதுன்னா, பூமியுடைய சூரியனுடைய நிழல் பூமி மேல விழாம இருக்கிற இருக்கும்போது உழக்கூடிய அந்த அமைப்பு தான் ராகுவாகவும், சந்திரனுடைய நிழல் வந்து கேதுவாகவும். அவங்களும் அதை வந்து ஒத்துருக்குறாங்க. அவங்க வந்து வேற மாதிரி பேர் வச்சிருக்காங்க, நம்ம ராகு கேது அப்படின்னு வச்சிருக்கோம். இவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. இந்த சொந்த வீடு இல்லாத ராகு சுக்கிரனோட இணையுது.
நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ராகு சுக்கிரன் இணைவு எந்த மாதிரி பலன் சொல்லுவேன்? வழக்கம் போல எட்டு டிகிரிக்குள்ளார இருக்கா, பதிமூணு டிகிரிக்குள்ளார இருக்கா, இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்புறம் இருக்கா, இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளார இருக்காங்கிற ஒரு விஷயத்துல இந்த ராகு சுக்கிரன் இணைவு நமக்கு வேலை செய்யும். சரி, முதல்ல சுக்கிரன்னா என்னன்னு பார்த்துடலாம். ஒரு அவுட்லைனு. சுக்கிரன்னா பெண், கலத்திரம், தாம்பத்தியம், சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சங்கீதம், இசை, ஆர்வம், நடனம், அழகு, ஓகேங்களா, வாகனம், ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸுரியான லைஃப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் பூரா சுக்கிரன்னு வச்சுக்கோங்க. நமக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எல்லாமே சுக்கிரன் வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கை வந்து ரசிக்கணும். இந்த கண்ணம் வந்து சுக்கிரன். இந்த வாழ்க்கையை நம்ம ரசிக்கணும் அப்படின்னா சுக்கிரனுடைய தயவு வேணும். ஒரு பாடல் ரசிக்கிறோம், ஒரு ஹோம் தியேட்டர்ல பாட்டு கேட்குறோம், ஒரு சினிமாவில் போய் டால்பி எஃபெக்ட்ல படம் பார்க்குறோம், இதுக்கெல்லாம் சுக்கிரன் வலுத்திருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். சரி, இந்த சுக்கிரன் உடைய காரகத்துவங்கள் எது? ராகுவுடைய காரகத்துவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவர் சுக்கிரன் வந்து மனைவி பெண்ணு, ராகு வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வழி பாட்டன், சரிங்களா? இவர் வந்து ஒரு கொடி வடிவத்தில் இருக்கக்கூடிய கிரகம், சரிங்களா? கூட்டம், தர்க்கவாதம், புண்படுத்துற மாதிரி பேசக்கூடிய அந்த பேச்சு. ஆஹ் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புள்ள கிரகம். வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர், வெளி மனிதர்கள், இவங்களுடைய தொடர்பு உள்ள கிரகம். முரடான இடத்துல இவங்க இருக்கலாம். காட்டுப்பகுதி இந்த ராகுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபட நாடகம் ஆடுறது ராகு. பாக்கெட்ல பத்து பைசா இருக்காது, ஆனா பல லட்சம் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா விடுவாங்க பாருங்க, அது ராகு தான். அதே மாதிரி ஆஹ் நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து குடல் பகுதியில அவருடைய வேலை இருக்கும். வாய் மெயினாக அந்த வாய் ராகு தான், ஓகேங்களா? குடல் பகுதியில அவருடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. உயரமான நீளமான அமைப்புகள் பூரா ராகு தான். ஒருத்தர் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாரு, பதினஞ்சு மாடி இருபது மாடி கட்டுறாருன்னா அங்கே ராகு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தங்களோட இடம் இங்க இருந்து ஒரே நீளமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு எங்க சொத்து தாங்க அப்படின்னு சொன்னா அது ராகு தான். இந்த மாதிரி நீளமான ஒரு அமைப்பெல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி பரதேசவாசம், வெளிநாடு போறது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் ராகு கொடுக்கும். ராகுடைய காரகத்துவம் போதும்னு நம்ம நினைக்கிறோம். சரி, இதுல இந்த ராகு சுக்கிரனோட இணையுது அப்படிங்கிற ஒரு தன்மையில நல்லா கவனிச்சுக்கோங்க. பொதுவா ராகு கேதுவோட எந்த கிரகம், நம்ம ராகுவை பத்தி மட்டும் பேசுவோம். ராகுவோட எந்த கிரகம் இணையுதோ அந்த கிரகத்தை ராகு கிரகணப்படுத்திடும்.
அந்த கிரகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய தன்மையை கவர்ந்து இழுக்கும், தட்டி பறிக்கும், அடிச்சு எடுத்துக்கும் அப்படின்னு அர்த்தம் இந்த ராகு சுக்கிரன் இணைவு. அப்போ அந்த ராகு போய் சுக்கிரனோட இணையும் போது சுக்கிரனுடைய காரகத்துவங்களை அனைத்தும் தட்டி எடுத்துரும். சுக்கிரன் டம்மி ஆயிடுவார். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள், அவருடைய ஆதிபத்தியங்கள், உங்க லக்கணத்துக்கு சுக்கிரன் ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, அவருடைய ஆதிபத்தியங்கள் ரெண்டையுமே ராகு கவர்ந்து தன்னுடைய ஸ்டைலில் தருவார், அல்லது தராமல் போவார், அல்லது முறையற்ற முறையில் தருவார். ஏதோ ஒரு அமைப்பு அங்கே கொடுத்துரும். சரி, இந்த ராகு சுக்கிரன் இணைவு நல்லா கவனிச்சுக்கோங்க. சுக்கிரனை ரோ நோக்கி ராகு வருதா, ராகுவை நோக்கி சுக்கிரன் போகுதானுங்கிற ரெண்டு விஷயம் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ ஒரு வீடு இருக்கு, ஒரு சிம்ம வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல இருபத்தி ஏழு டிகிரியில ராகு இருக்கிறார், பதிமூணு டிகிரியில சுக்கிரன் போறாருன்னா சுக்கிரன் ராகுவை நெருங்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். இதே அதே சிம்மத்துல பதிமூணு டிகிரியில ராகு இருக்கிறாரு, இருபத்தி ஏழு டிகிரியில வந்து சுக்கிரன் இருக்கிறாருன்னா ராகுவை அவர் கடந்து போயிட்டாருன்னு அர்த்தம். இதற்கு ஒரு பலன், அதற்கு ஒரு பலன். சரிங்களா? ரெண்டு பலனும் வித்தியாசம் வரும். நம்ம ப்ரிடிக்ஷன் சொல்லும் போது, பலன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த அமைப்புகள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம கையாளணும். இப்படி போயிடுச்சுன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, ஆனால் பாதிப்பு தான். இப்படி இருந்துச்சுன்னா பெரிய அளவில் பாதிப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ராகு சுக்கிரன் இணைவு பெரும்பாலும் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இவங்களுக்கு ஆவரேஜாவது நல்ல பலன்களை செய்யும். நல்லா புரிஞ்சுங்க இந்த ஆறு லக்னங்களுக்கும். ஏன்னா இந்த ஆறு லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து ஏதோ ஒரு வகையில நன்மையை தரக்கூடிய அமைப்புல வருவார். சரிங்களா? அதே மாதிரி இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் ஒரு ராஜயோகாதிபதியாக வருவார். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த முந்தைய வீடியோக்கெல்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் எனக்கு செட் பண்ண தெரியல. நீங்கள் பழைய நம்மளோட ஆன்லைன் ஸ்டோர் திருச்சி டிவியில் போய் பாருங்க. மற்ற சேனல்களையும் இதை நான் பேசியிருக்கேன். என்னுடைய வீடியோவில் நான் வந்து என்னுடைய அமைப்புகளை வந்து அங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போது இந்த ராகு மிதுன கன்னி லக்னங்களுக்கு அவர் வந்து ஒரு யோகத்தை தருவார். மகர கும்பத்துக்கு ராஜயோகாதிபதியாக சுக்கிரனே வருவார். ஓகேங்களா? துலாம் லக்னத்துக்கு அவரே லக்னாதிபதியாக வருவார். ரிஷப லக்னத்துக்கு அவரே லக்னாதிபதியாக வருவார். ஆஹ் மிதுன கன்னிக்கு அவர் ஒரு திரிகோணாதிபதியாக சுக்கிரன் வருவார். இந்த சுக்கிரன் ராகு இணைவு ரொம்ப நெருங்கி இருக்கா, எட்டு டிகிரிக்குள்ள இருக்கா, பதிமூணு டிகிரிக்குள்ள இருக்கா, இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ள இருக்கா, இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்பால இருக்கா அப்படின்னு நீங்க பார்த்து ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிக்கணும். இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்புறம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே ராகுவும் சுக்கிரனும் இணையல தொண்ணூறு சதவீதம் சுக்கிரன் ராகுவால சுக்கிரனுக்கு பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். ஆனா பத்து சதவீதம் உண்டு. சரி, இருபத்தி ரெண்டு டிகிரில இருந்து பதிமூணு டிகிரிக்குள்ள இருக்கிறாங்கன்னா ராகுவுடைய வேலையை ராகுவும் செய்யும், சுக்கிரனுடைய வேலையை சுக்கிரனும் செய்வார்னு அர்த்தம். பதிமூணுல இருந்து எட்டு டிகிரிக்குள்ளார இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேருமே அங்க பலகீனமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். எட்டு டிகிரிக்குள்ளார இருந்து ஜீரோ டிகிரிக்குள்ளார இருந்தாங்கன்னா படுத்தே விட்டான் ஐயான்னு சொல்லி சரண்டர் ஆயிடுவாரு நம்மளுடைய சுக்கிரன் ராகு கிட்ட.
இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ராகு திசை மிகப்பெரிய ராஜயோகங்களை தரும். சுக்கிர திசை நல்லா இருக்காது. உங்களுடைய லக்னத்துக்கு அவர் எந்த ஆதிபத்தியம் உள்ளவர், உதாரணத்துக்கு ஒரு மேச லக்னம்னு வச்சுக்கோங்களேன். என்ன இந்த ஆறு லக்னத்துக்கு அவர் நன்மை தருவார்னு சொல்லிட்டேன், ஆப்போசிட்ல எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமான கிரகம் சுக்கிரன். இந்த ரெண்டு ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜாதகத்துல ராகுவுடன் இணைந்து எட்டு டிகிரிக்குள்ளார இணைஞ்சிருக்கிறார் அப்படின்னா சர்வ நிச்சயமாக உங்களுக்கு ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதுல வேற வேற மாற்றுக்கு விஷயமே சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி பலகீனம்னு அர்த்தம். சரி, அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிமூணு டிகிரிக்கு அப்பால பதிமூணு டு இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளார இருக்குன்னா ஏதோ உயிர்ப்புடன் இருக்கிறாரு, கல்யாணம் ஆகும், கொஞ்ச நாள் வாழ்வாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா இந்த ரெண்டு ஏழாம் அதிபதியோடைய அமைப்பு. சரி, பொதுவா இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு சுக்கிரனை முடிந்தவரை பங்கப்படுத்தவே செய்யுது. ஆனா ராகு தன்னுடைய திசையில மிகப்பெரிய ராஜயோகங்களை தருது. இதுதான் இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு. இவங்களுக்கு திருமணம், குடும்பம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ராகு வேற மாதிரி உங்களுக்கு பலனை கொடுத்துட்றார் அப்படின்னு அர்த்தம். அந்த வேற மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முறையற்ற வாழ்க்கை, ஒரு முறையில்லாத வருமானம், ஒரு முறையில்லாத குடும்பம், இந்த மாதிரி அமைப்புகளை வந்து அங்கே ராகு கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லணும். சரி, இந்த ராகு சுக்கிரன் இணைவு எந்த வீடுகள்ல இருந்தால் ஓரளவு தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, அதன் பிறகு தனுசு, மீனம். இந்த ஆறு லக்னங்கள்ல இந்த ஆறு வீடுகளில் ராகு சுக்கிரன் இணைவு இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருது. ஓரளவுக்கு தான், வார்த்தையை நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ராகு சுக்கிரன் இணைவு எந்த வீடுகள்ல இருந்தாலும் பாதிப்பை தருங்கிறது ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இந்த ஆறு வீடுகள்ல இருக்கும்போது பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சமாவது நல்ல பலன் தரும். அதாவது ஒரு மயக்கத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கிடை கொடுத்த மாதிரி தான் இந்த ஆறு வீடுகளில் நம்ம இருக்கும்போது சொல்கிறோம். அப்போது இந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இதில் வந்து சொல்லலாம். முறையற்ற குடும்பம், முறையற்ற தாம்பத்தியம், முறையற்ற வாழ்க்கை, இதெல்லாம் செய்யலாம். காதல் திருமணம் செய்கிறது, வேற்று மதத்தினர், வேற்று சமுதாயம், இவங்களோட போய் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, ராகு சுக்கிரன் உடைய இணைவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். மீண்டும் இதே ராகு சுக்கிரனுடைய இணைவை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம் கொஞ்ச நாள் கழிச்சு. நன்றி நண்பர்களே.